கதாநாயகன் டைப்ரைட்டிங் இன்ஸ்டிடியூட்டில் இன்ஸ்ட்ரக்டராக வேலை செய்கிறான். அங்கே கதாநாயகி கற்றுக்கொள்ள வருகிறாள். ஆனால் கதாநாயகி கொஞ்சம் ஆர்வக்கோளாறு. அங்கே இருந்த டைப்ரைட்டரின் பாகத்தை வெளியே எடுத்து சரி செய்கிறேன் என்று சொல்லி கீழே போட்டு விடுகிறாள். அந்த இன்ஸ்ட்ரக்டர் கதாநாயகன் வந்து அவளை திட்டுகிறான். அப்பொழுது இன்ஸ்டிடியூட்டின் ஓனர் கதாநாயகனை அழைத்து சத்தம் போடுகிறார். ராமு, இந்த வேலையெல்லாம் வச்சுக்காத, வந்தமா சொல்லி கொடுத்தமா போனமான்ட்டு. அந்த பொண்ணு யார் தெரியுமா? கோடீஸ்வர வீட்டு பொண்ணு. அந்த பொண்ணு நினச்சா இந்த இன்ஸ்டிடியூட் மாதிரி நூறு இன்ஸ்டிடியூட் வைக்கலாம். ஏன் இங்கே வந்து கற்றுக்குறாங்க? ஒரு எளிமை தான். போ, அந்த பொண்ணு அனு கிட்ட போய் மன்னிப்பு கேளு என்று சொல்கிறார் டைப்ரைட்டிங் இன்ஸ்டிடியூட்டின் ஓனர். ஆனால் ராமு மன்னிப்பு கேட்க தயங்குகிறான். அவனுடைய தன்மானம் இடம் கொடுக்கவில்லை. அவன் தான் தவறு செய்யவில்லையே. அனு டைப்ரைட்டின் பாகத்தை எடுத்து கீழே போட்டு உடைத்து விடுகிறாள். அது அந்த இன்ஸ்டிடியூட்டிற்கு நஷ்டம் தானே. அவர் அப்பா நினைத்தால் வாங்கி கொடுத்து விடுவார். இருந்தாலும் ஒரு பொது இடத்தில் வந்து இப்படி நடந்து கொள்ளலாமா? அதனால் தான் ராமு அனுவை கடிந்து கொள்கிறான். ராமு அப்படி நடந்ததால் அவனுடைய வேலை பறி போகிறது. மீண்டும் ஒரு டிவி கடையில் மெக்கானிக்காக சேர்கிறான். ராமுவிற்கு வேலை போனதற்கு தான் தான் காரணம் என்று நினைத்த அனு எப்படியாவது ராமுவிடம் மன்னிப்பு கேட்டுவிட வேண்டும் என்று சொல்லி இவர் வேலை பார்க்கும் அந்த டிவி மெக்கானிக் ஷாப்பிற்கு ஃபோன் மேல் ஃபோன் போடுகிறார். தன்னுடைய முகவரியை சொல்லி அவர்கள் வீட்டில் தொலைக்காட்சி பெட்டி சரிவர வேலை செய்வதில்லை என்றும் சொல்லி ராமுவை அவர் வீட்டிற்கு வரவழைக்கிறார். ராமு அதை பழுது பார்த்துவிட்டு சென்று விடுகிறார். அப்படியும் ராமு அனுவை மன்னிப்பதாக இல்லை. மீண்டும் மீண்டும் டிவி மெக்கானிக் ஷாப்பிற்கு ஃபோன் செய்து டிவி ஒர்க் ஆகவில்லை என்று சொல்ல டிவி கடையின் ஓனர் ராமுவை கடிந்து கொள்கிறார். பின்னர் என்ன, ராமுவிற்கும் அனுவிற்கும் காதல் மலர்கிறது. ராமு அனுவை திருமணம் செய்து கொண்டு தன்னுடைய வீட்டிற்கு வருகிறார். அனு அவருடைய கோடீஸ்வர அப்பாவை உதறிவிட்டு ராமுவுடன் வந்து விடுகிறார். ராமு அகால மரணமடைய அனு ராமுவின் குடும்ப பொறுப்பை தன் தலைமேல் ஏற்றுக்கொண்டு அந்த குடும்பத்தை முன்னிலைக்கு கொண்டு வர படாத பாடுபடுகிறார். நிறைய குழந்தைகள். போதா குறைக்கு ராமுவின் அக்காவும் அவருடைய குழந்தைகளுடன் வந்து ராமுவின் வீட்டில் தங்கிவிடுகிறார். எல்லாவற்றையும் தன்னுடைய தலையின் மேல் பொறுப்பேற்றுக் கொண்டு ராமுவின் குடும்பத்தை முன்னிலைக்கு கொண்டு வருகிறார் அனு. மருமகளாக அல்ல, மகளாகவும் அல்ல, ராமுவாக.